வணக்கம். மற்றுமொரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்துட்டு இந்த ஸ்டேட்டஸ் கோட் தொடர்பாக தான் வந்து கேட்டிருந்தீங்க. அது தொடர்பாக தான் வந்து இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு இந்த எரர் கோடெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால ஒரு விஷயத்த வந்து ஞாபகப்படுத்திட்டு போறேன். என்ன அப்படின்னு சொன்னா, செலக்டட் கேட்டகரியில வந்துட்டு நீங்க எந்த பிரிவுக்குள்ள இருக்கீங்கன்றதை வந்து முதல்ல செக் பண்ணிக்கோங்க. நீங்க முதலாவது செலக்டாக இருக்கிறீங்களா என்றதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த ஸ்டேட்டஸ்ல வந்து ஏதாவது எரர் கோட் காட்டும் அப்படின்னு சொன்னா நீங்க அதை சரி செய்ய வேணும். ஒருவேளை நீங்க செலக்ட் ஆகல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும். அடுத்தது நோ பேங்க் டீட்டெயில் ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லி தான் இருக்கும். அதுக்கு வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் இந்த எரர் கோட்டை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் செலக்டாக இருக்கிறீங்களா இல்லையா என்றதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இனிமேல் தெளிவாக இது இருக்கும். இதில் வந்துட்டு #11 வரைக்குமே வந்துட்டு இருக்குது. #1 வரும் அப்படி என்று சொன்னால் கொடுப்பனவை வழங்குறதுக்குரிய பெயர் விவரம் வங்கிக்கு அனுப்பப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்தது 2 வரும் அப்படி என்று சொன்னால் கொடுப்பனவு வழங்குறதுக்காக வங்கிக்கு அனுப்பப்பட்டிருக்கிற பெயர் விவரம் வந்து திரும்பி இருக்குது. அதாவது பயனாளியினுடைய அக்கவுண்ட்ல வந்துட்டு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். #3 வந்துட்டு ஆட்சேபனை அல்லது மேன்முறையீடு ஏதாவது வந்து ஒன்று உங்களுடைய பெயர்ல இருக்குமாயின் அந்த கொடுப்பனவு வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். நிறைய பேருக்கு வந்துட்டு நீங்க உங்களுக்கு இனிமே வங்கி கணக்கை வந்து திறந்திருக்க மாட்டீங்க. ஆட்சேபனை அடுத்தது மேன்முறையீடுகள் வந்து இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் சரி செய்த பிறகுதான் வந்துட்டு அதற்கான தீர்வு வந்து கிடைக்கும். அதே தொடர்ந்து #4 இது வந்து பயனாளியினுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் வந்து வேற ஒருவருடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தோட பொருந்துறதால கொடுப்பனை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதை தொடர்ந்து #5 இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நேற்றைய காணொலியினுடைய கமெண்ட்ல வந்துட்டு நிறைய பேர் இந்த 5 தொடர்பாக கேட்டிருந்தீங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, பயனாளியின் குடும்ப உறுப்பினரின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் வேற ஒரு குடும்ப உறுப்பினரின் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தோட பொருந்துறதால இது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது 6 இது வந்துட்டு இவருடைய அதாவது பயனாளியினுடைய வங்கி கணக்கு இலக்கம் இன்னொரு பயனாளியினுடைய வங்கி கணக்கு இலக்கத்தோட பொருந்துறதால கொடுப்பனை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே போல #7 வரும் அப்படின்னு சொன்னா வங்கிக்கு இவரால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தேசிய அடையாள அட்டை இலக்கமும் விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் போது வழங்கியிருந்த இவருடைய அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கமும் பொருந்தவில்லை என்றதால கொடுப்பனை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது வந்து #8, இது வந்து தனிநபர் குடும்ப உறுப்பினரின் இறப்பினால் கொடுப்பனவு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்தது வந்து #9, சில மாவட்டங்கள்ல எழுந்திருக்கக்கூடிய வெட்டுப்புள்ளி மற்றும் தெரிவு பிரிவு என்பவற்றில் எழுந்திருக்கக்கூடிய சிக்கல்களால கொடுப்பனை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது என்றதை வந்து இது குறிக்குது. அடுத்தது #10, இது வந்து மத ஸ்தாபனங்கள்ல உள்ள துறவிகள் என்பவருக்கான கொடுப்பனவு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது #11, இது வந்து பயனாளியினுடைய வங்கி கணக்கில் காணப்படும் பெயரில் விசேட சில குறியீடுகள் காணப்பட்டதால கொடுப்பனவு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது வங்கி கணக்கில் காணப்படக்கூடியவருடைய பெயர்ல இருக்கக்கூடிய சில மாற்றங்கள் காரணமாக, குறியீடுகள் காரணமாக இந்த ஒரு சிக்கல். அடுத்தது வந்து என்ஏ அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து வெரிஃபைடாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லை, அதில் என்ஏ அப்படின்னு சொல்லி இருக்கும். Not bank details found அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தான் நீங்கள் வந்து ஓப்பன் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்டஸ் வந்துட்டு பெரும்பாலும் ஓப்பன் அக்கௌண்ட் என்ற ஒரு ஸ்டேட்டஸில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் திறந்து உங்களோட வெரிஃபைட் ஆயிரும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதில் என்ஏ அப்படின்னு சொல்லி தான் காட்டும். அதில் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதை பார்க்க முதல் நீங்கள் முதல் தெரிவாக இருக்கிறீங்களா இல்லையான்றதை வந்து பார்த்துக்கோங்க. செலக்டட் கேட்டகரியில் நீங்கள் செலக்ட் ஆகி இருக்கிறீங்களா அப்படின்றத பார்த்த பிறகுதான் அதில் வந்துட்டு not selected for aswesuma அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்டஸுமே வந்துட்டு ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்னு தான் இருக்கும். பேயபிள் ஸ்டேட்டஸுமே வந்துட்டு நோ பேங்க் டீட்டெயில் ஃபவுண்ட் அப்படின்னு தான் இருக்கு. முதல்ல நீங்கள் செலக்ட் ஆகி இருக்கிறீங்களான்றதை பாருங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு ஸ்டேட்டஸில் வந்துட்டு என்ன அப்டேட் காட்டுதுன்றதை பார்த்து நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து ரிஜெக்டட் இன்வெலிட் அப்படின்னு சொல்லி வரும்போது பயனாளியினுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கமும் வங்கி கணக்கில் இருக்கிற தேசிய அடையாள அட்டை இலக்கமும் வேறுபட்டிருந்தால், அடுத்தது எண்களினுடைய எண்ணிக்கையில மாறுபட்டிருந்தால், என்ஐசி நம்பர் இலக்கம் வந்து 11 அல்லது 9 இருக்கிறது, இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் காரணமாக இந்த ஒரு சிக்கல் வரலாம். அதை தொடர்ந்து பேங்க் டீடைல்ஸ் not found அப்படின்னு சொல்லி இருக்கும் அப்படின்னு சொன்னால் சில நாட்களில் வந்துட்டு அதாவது சில வாரங்களில் வந்து இவங்களுக்கு இது சரியாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி இருந்து நீங்கள் அக்கௌண்ட் திறந்து கொடுத்துட்டீங்க, இருந்தாலுமே வந்துட்டு உங்களுக்கு not verified அப்படின்னு சொல்லி இருக்குமெண்டா உங்களுக்கு பின்வரும் காலத்தில் வந்து அந்த உங்களுடைய அனுப்பியிருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பரை அவங்க சரி பார்த்து அதை அதில் வந்து இணைத்து கொள்ளுவாங்க. இணைத்ததுக்கு பிறகு அந்த ஸ்டேட்டஸ் வந்து மாறும். நீங்கள் அதை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அது அப்படியே தான் இருக்கும். அதனால் அந்த ஒரு ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் வந்து இந்த ஸ்டேட்டஸ் கோட் தொடர்பான விவரங்களை தான் கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு காணொலியாக தான் இது அமைந்திருந்தது. மேலும் அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தொடர்பாக கிடைக்கக்கூடிய புதிய அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.